உலகத்துல ரெண்டு விதமான திறமைகள் இருக்கு. ஒன்னு குறைஞ்ச வருமானம் தரது, இன்னொன்னு அதிக வருமானம் தரது. குறைஞ்ச வருமானம் தர திறமைகள் இருந்தா நல்லதுதான், ஆனா பெருசா சம்பாதிக்க முடியாது. அதிக வருமானம் தர திறமைகளை கத்துக்கிட்டா நல்ல சம்பளம் வாங்கலாம், நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால அதிக வருமானம் தர திறமைகளை எப்படி வளர்த்துக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். 1. Self-Education. Share மார்க்கெட்ல பணத்தை போட்டு கை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறத விட்டுடுங்க. உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கிறது தான் உங்க முதலீடுலயே பெஸ்ட். உங்க நேரத்தையும் உழைப்பையும் பணத்தையும் கம்பெனிகள் தேடி தேடி சம்பளம் தரத்து தயாரா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கில் கத்துக்கிறதுல செலவு பண்ணுங்க. அது coding, copy writing, web design, software development, இல்ல ஒரு ஸ்பெஷல் ஏரியால கன்சல்டன்ட் வேலை கூட இருக்கலாம். உங்க இஷ்டத்துக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி எந்த ஸ்கில்ல டிமாண்ட் இருக்கோ அதை கண்டுபிடிச்சுக்கிறது தான் முக்கியம். நீங்களே படிச்சு கத்துக்கிறத அலட்சியமா நினைச்சுடாதீங்க. ஒரு நல்ல சம்பளம் தர ஸ்கில்ல எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு பெரிய பட்டம் இல்ல வருஷ கணக்குல ட்ரைனிங் எல்லாம் தேவையில்லை. கத்துக்கணுங்கிற ஆர்வமும் கத்துக்கிறதுக்கான ஒழுக்கமும் கஷ்டப்பட்டு உழைக்க தயாரா இருக்கிற மனசுமே போதும். உங்களுக்கு உதவி பண்ண online course, tutorial, book, blog, பாட்காஸ்ட்னு எக்கச்சக்க வழிகள் இருக்கு. தேடி போய் உறிஞ்சிக்குங்க, அவ்வளோதான். 2. Skill stacking. ஒரு ஸ்கில்ல நல்லா கத்துக்கிட்டா அங்கேயே நிக்காதீங்க, அடுத்தடுத்த ஸ்கில்ஸ் கத்துக்கிட்டே இருங்க. அப்போதான் மேஜிக் நடக்கும். இது கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி, ஆனா அதுல நேரம் முக்கியம், இதுல உங்க ஸ்கில்ஸ் தான் உங்க சம்பாத்தியத்தை பெருக்கும். இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க முதல்ல காப்பி ரைட்டிங் கத்துக்கிட்டு 2-3 ஃப்ரீலான்ஸ் வேலை செய்றீங்க. அப்புறம் வெப் டிசைன் இன்னொரு ஸ்கில் கத்துக்கிட்டு கஸ்டமர்ஸுக்கு வெப்சைட் டிசைன் பண்றீங்க. இப்போ நீங்க வெறும் காப்பி ரைட்டர் இல்ல, வெறும் வெப் டிசைனர் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு ஆள். ஆன்லைன்ல அவங்க பிசினஸ் பெருசாக்க உதவி பண்ண ஒரு ஆள். இப்போ நீங்க கொடுக்கிற சர்வீஸ் ரொம்பவே வேல்யூபிளா இருக்கும். இதெல்லாம் Skill Stacking பண்ணாதான் நடக்கும். நீங்க எவ்வளவு ஸ்கில் கத்துக்கிறீங்களோ அவ்வளவு உங்க வேல்யூ கூடும். பெரிய சம்பளம் கேட்கலாம், பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணலாம். ஒரு ஸ்கில்ல மட்டும் இருந்து கிடைக்கிறதை விட பல மடங்கு சம்பாதிக்கலாம். 3. Target businesses, not consumers. உங்க திறமையை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசிக்கும் போது சாதாரண மக்களை விட கம்பெனிகளை டார்கெட் பண்ணுங்க. கம்பெனிகள்கிட்ட பெரிய பட்ஜெட் இருக்கும். அவங்க பிசினஸை வளர்க்க உதவி பண்ற எக்ஸ்பர்டைஸுக்கு காசு கொடுக்க தயாரா இருப்பாங்க. ஒரு கம்பெனி ஓனர் எப்பவும் அவங்க வருமானத்தை கூட்ட, வேலையை சுலபமாக்க, நிறைய கஸ்டமர்களை கவர புது வழிகளை தேடிட்டே இருப்பாங்க. அவங்களோட இந்த இலக்குகளை அடைய நீங்க உதவி பண்ணா உங்களுக்கு சம்பளம் தர அவங்க ரெடியா இருப்பாங்க.
ஆனா சாதாரண மக்கள்கிட்ட காசு கொஞ்சம் இறுக்கமா தான் இருக்கும். உங்க சர்வீஸ்க்கு அவ்வளவு காசு போட அவங்களால முடியாது. ஸ்பெஷலா அவங்களே செஞ்சுக்க முடியுமான்னு, இல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. அதனால நீங்க உங்க திறமைய வளர்த்துக்கிட்டு உங்க பேரை பெருசாக்குறப்போ கம்பெனிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அவங்கள நீங்க எப்படி சால்வ் பண்ணலாம்னு யோசிங்க. அப்போதான் நீங்க நல்ல சம்பளம் கேட்க முடியும், நல்ல வருமானம் பார்க்க முடியும். 4. The mindset shift. இது வெறும் திறமைகளை கத்துக்கிறது மட்டும் இல்ல, இது ஒரு புது மனநிலையில யோசிக்கிறது. உங்க மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே உங்க வெற்றியை உருவாக்கிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிறது. வாய்ப்புகள் உங்களை தேடி வரணும்னு காத்துட்டு இருக்க வேண்டாம். நீங்களே வாய்ப்புகளை உருவாக்கிக்கலாம். உங்க பண விஷயத்தை உங்க கையிலேயே வச்சுக்கிட்டு பழைய பாதையிலேயே போக வேண்டியதில்லை. உங்களை நீங்களே முன்னெடுத்து புது வழிகளை கண்டுபிடிச்சு உங்க திறமைகளை எப்பவும் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இன்னிக்கே உங்களுக்காக முதலீடு பண்ண ஆரம்பிங்க. நீங்க ரொம்ப நாளா கத்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த ஸ்கில்ல இறங்குங்க. அது கூட வேற ஸ்கில்ஸையும் சேர்த்து கத்துக்கங்க. உங்க சம்பாத்தியமும் வாய்ப்புகளும் எப்படி பெருசு ஆகுதுன்னு பாருங்க.